ஸோ பேக் பெயினுக்கு என்ன காரணம்? நம்மளோட போன்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் காரணமா, இல்ல இந்த டிஸ்க் தேயறதுனால வரக்கூடிய இந்த டிஸ்க் பல்ஜு தான் பிரச்சனையா அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோல வந்து ஃபுல்லா டீட்டெயிலா சொல்லிட்டேன். இந்த வீடியோல இதை தாண்டி இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனைகள் என்னென்ன, அதாவது உங்களோட நடை எப்படி இருக்கு, ஸோ நீங்க வந்து கரெக்டா நடக்கிறீங்களா இல்ல தப்பா நடக்கிறீங்களா அப்படின்றத வந்து நம்ம மெயினா பார்க்கணும். ஏன்னா நீங்க சரியா நடந்தா மட்டும்தான் உங்களோட ஸ்பைன்ல வெயிட் ப்ராப்பரா விடும். அப்பதான் உங்களோட கோர் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்குன்னு அர்த்தம். நீங்க தப்பா நடந்தீங்க அப்படின்னா வெயிட் வந்து அன்இவனா போகும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த டிஸ்க் பல்ஜ்ல இருந்து நீ பெயின், மூட்டு வலி வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க ஒருவேளை வந்து சரியா நடக்காம சாஞ்சு சாஞ்சு நடக்கிறதோ இல்ல ஒரு காலை ஊனி ஊனி தாங்கி நடக்கிறதோ இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே இடுப்பு வலி சரியாகாது. ஏன்னா அந்த பர்டிகுலர் மசில் வீக்னஸ்னால தான் உங்களோட நடை மாறுது. ஸோ நீங்க அந்த நடை மாற்றத்தை சரி பண்ணாம நீங்க சரியான முறையில நடக்காம தவறா நடக்க நடக்க நீங்க எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்க இடுப்பு வலியை குறைக்க முடியாது. ஏன்னா உங்களோட உடம்போட வெயிட் வந்து ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் கம்மியாகவும் விழும். ஸோ அந்த மாதிரி நீங்க சாஞ்சு நடக்கும்போது ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு மூட்டு வலியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடுப்பு வலி இருக்க எல்லாருக்குமே மூட்டு வலியும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்து ஏன் உங்களோட நடை மாறுது, எந்தெந்த தசைகள் எல்லாம் வீக் ஆகுறதுனால நம்ம நடை மாறுது, ஸோ அந்த தசைகள் ஏன் முக்கியம், ஸோ அதுக்கும் மூட்டு வலிக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு, ஸோ இடுப்பு வலியை நம்ம பரிபூர்ணமா சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோவை நான் சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ஒருவேளை வந்து ரெண்டு பக்கமும் சாஞ்சு சாஞ்சு நடக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் குளூட்டியஸ் மீடியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசில் வந்து வீக்கா இருக்கிறது தான். அது கூடவே நம்ம இந்த மாதிரி சாஞ்சு சாஞ்சு நடக்கும்போது ஒரு side of the core muscles, abdomen muscles, அதுக்கப்புறம் அதை நம்ம கோரை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடிய, அதாவது நம்ம ஸ்பைனை நேராக பிடிக்கக்கூடிய மசில், ஷோல்டர்ல இருந்து நெக் வரைக்குமே எல்லாமே உங்களுக்கு ஒரு சைடு டைட்னஸும் ஒரு சைடு வீக்னஸும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க இந்த சாஞ்சு சாஞ்சு நடக்கிறதுனால வெயிட் ஒரே பக்கமா போயிட்டு அந்த சைடு இருக்கக்கூடிய மூட்டுல அதிக அளவு நம்ம உடலோட வெயிட் விழுந்து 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 ஒரு பக்கம் மூட்டு அதிகமா தேயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு பக்கம் அடிக்கடி உங்களுக்கு மூட்டு வலி இல்ல பாத வலி கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த நோட் பண்ணிருப்பீங்க, நமக்கு ஒரு பக்கம் மூட்டோ இல்ல இடுப்போ வலிக்குதுன்னு சொல்லி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கும்போது அடுத்த பக்கமும் நமக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இடுப்பு வந்து ஒரு சைடு, இப்போ லெஃப்ட் சைடு வலிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நடந்து அந்த வலியோடய டிராவல் பண்ணும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வலது பக்கம் வலிக்கும். உங்களுக்கு வந்து என்ன காரணம்னே புரியாது, என்ன இப்பதான் இது சரி பண்ணா அதுக்குள்ள இந்த பக்கம் வலிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம வெயிட் வந்து ஒரு பக்கமா போறதுதான். ஃபர்ஸ்ட் வந்து லெஃப்ட் சைடு போயிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ரைட் சைடா நம்ம உடம்போட வெயிட்டை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நடப்போம். அந்த நேரம் வந்து லெஃப்ட் சைடு இருந்த வலி வந்து ரைட் சைடு வந்துரும். ஸோ வலது பக்கமும் இடது பக்கமும் நம்ம மாறி மாறி வெயிட் போட போட மூட்டு வலி, இடுப்பு வலி, பாத வலி எல்லாமே மாறி மாறி ரெண்டு சைடுமே வர ஆரம்பிச்சிடும். ரெண்டு பக்கமுமே இடுப்பு வலி அதிகமாகுது அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியாம நீங்க கஷ்டப்படுவீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணலாம், ரெண்டு கால்லையுமே ஈக்குவலா நம்மளோட உடம்பு வெயிட் போறதுக்கு பேலன்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு முக்கியமான விஷயம் நம்ம கோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதே மாதிரி இந்த குளூட்டியஸ் மீடியஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சில மசில்ஸை வந்து நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு சில மசில் டைட்டா இருந்தாலுமே இந்த இம்பேலன்ஸ் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இதை நம்ம எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இடுப்பு வலியை நம்ம குறைக்க முடியும். ஸோ அது கூடவே மூட்டு வலி இருந்தாலும் உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாங்க என்னென்ன உடற்பயிற்சிகள் நம்மளோட இடுப்பு மற்றும் மூட்டு வலியை குறைக்கிறதுக்கும் நம்மளோட நடை பழைய மாதிரி நேரா கம்பீரமா நடக்கிறதுக்கும் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நேரம் நின்றுக்கோங்க. சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியல அப்படின்னா சைடில் வந்து செவரை பிடிச்சி பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நேராக காலையும் கையையும் சைடில் கொண்டு போவோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு 10 கவுண்ட்ஸ் கையையும் தூக்கணும், காலையும் கொண்டு போகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஒரு சைடு குளூட் மீடியஸ் ஒர்க் ஆகும். சேம் டைம் நீங்கள் இங்கே நிற்கும் போது உங்களோட பாடியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான மசில்ஸ் எல்லாம் ஆப்போசிட் சைடில் ஒர்க் ஆகும். ஸோ ஒரு காலில் நிற்கிற எக்ஸசைஸ் நம்ம பண்ணிருக்கோம். சேம் டைம் குளூட் மீடியஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம இடுப்பை நேராக்கக்கூடிய அந்த தசையையும் நம்ம வந்து வலுவாக்கணும். இதே மாதிரி ரெண்டு பக்கத்துக்குமே 10ல இருந்து 15 முறை பண்ணிடணும். அடுத்த எக்ஸசைஸ் வந்து ரெண்டு காலையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நேரா இப்படி சைட்ல சாயணும், திருப்பி இந்த சைடு. அதாவது நம்ம சாய்ந்து நடக்கிறதையே தான் பண்ண போறோம். பட் இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களோட மசில்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். காலை வந்து கொஞ்சம் அகட்டி வச்சுக்கணும். இதுதான் அதுல ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி அகட்டி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்க. நேரா அந்த காலை தூக்கிட்டு இந்த சைடு வெயிட் போடணும், திருப்பி இந்த காலை மேலே தூக்கிட்டு இந்த காலில் வெயிட் போடணும். இந்த மாதிரி நீங்க 10 கவுண்ட்ஸ் 1 1 இந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கணும். ஸோ கண்டினியூவாக 1 2 3 பண்ணக்கூடாது. இதுல 1, இதுல 1, இதுதான் ஒரு கவுண்ட். இதுல 2 2, இது 2 கவுண்ட். இந்த மாதிரி வந்து நீங்க காலை அகட்டி வச்சு சைட் லெக் ரைஸ் பண்ணலாம். இது ஒரு எக்ஸசைஸ். கால் ரெண்டுத்தையும் மடக்கிக்கிட்டு இடுப்பை தூக்குறது வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இதை பண்ண முடியாதவங்க நான் முன்னாடி சொன்ன வீடியோவில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் இது வந்து முக்கியமாக உங்களோட வயிறு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கோர் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, ஒரு காலை இப்படி நீட்டிக்கணும். நீட்டிக்கிட்டு இடுப்போடு சேர்த்து அந்த காலையை தூக்கணும். பாதத்தை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும், திரும்ப இறக்கிக்கணும். திரும்ப இடுப்போட சேர்த்து காலையும் தூக்கி லாக் பண்ணணும். ரெண்டு முட்டியும் சமமாக ஒரு அளவுக்கு தூக்கிட்டு திரும்ப கீழே விட்டுறணும். திரும்ப அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட வயிறை டைட் பண்ணிக்கணும். டைட்னா மூச்சு விட முடியாத அளவுக்கு டைட் பண்ணக்கூடாது. லேசா உங்களோட தொப்புள், அதாவது நேரம்ல சொல்லக்கூடிய பார்த்துட்டு உள்ள போயிடணும். உள்ள போயிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டு நீங்க பாதத்தோட சேர்த்து மேலே தூக்கணும் இந்த மாதிரி. ஸோ ஓவரால் நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துடணும். ரெண்டு முட்டி ஈவனா வரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலுக்கும் 10 10 முறை பண்ணுங்க. இந்த காலை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இந்த கால் கீழே வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா தூக்கி இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 முறை பண்ணுங்க. நீங்க இதை ஈஸியாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா 15 முறை பண்ணுங்க. ஸ்டெப்ஸ் நம்ம சைட்ல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு நேரம் மேலே ஏறணும், திரும்ப கீழே இறங்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக மேலே ஏறி ஏறி இறங்குனீங்க அப்படின்னா உங்களோட இந்த குளூட் மீடியஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ நீங்கள் ஏறிட்டு இந்த காலை ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடணும். ஊனக்கூடாது, காலை நேராக வச்சுக்கணும் இந்த மாதிரி.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 10 to 15 counts நம்ம பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு சைடுக்குமே நீங்கள் பண்ணிக்கணும். இருக்கும்போது அப்படியே ஆப்போசிட் சைடில் திரும்பிக்கிட்டு ஆப்போசிட் காலுக்கு பண்ணிக்கணும். ஏறி ஒரு செகண்ட் நீங்கள் நின்னீங்கன்னா தான் இது பேலன்ஸ் ஆகும். அந்த டைம்ல தான் உங்களோட மசில்ஸ் வந்து உங்களோட பாடியை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக வேலை செய்யும். ஸோ நம்ம நிற்காம அப்படியே ஒரு ஸ்டெப் ஏறி ஏறி இறங்குனீங்கன்னா அது தப்பு. ஏறி முழுசா அப்படி பேலன்ஸ் பண்ணி நில்லுங்க, திரும்ப இறங்குங்க, திரும்ப ஏறி நில்லுங்க, திரும்ப இறங்குங்க. இதுதான் சரியான ப்ரொசீஜர். ஸோ இது வந்து என்னன்னா, ஒரு கையில மட்டும் வெயிட் வச்சுக்கோங்க. வெயிட் வச்சுட்டு நம்ம பாடியை ஸ்ட்ரைட் பண்ணி, இப்போ இந்த கையில வெயிட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த காலை மேலே வச்சு ஏறணும். பார்த்துக்கோங்க. ஒரு கால் முன்னாடி வச்சுக்கணும், இந்த கையில வெயிட் வச்சுக்கணும். வெயிட் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா ஏறிட்டு அப்படியே நிற்கணும். திரும்ப டவுன் பண்ணிக்கணும். ஒருவேளை நமக்கு சாயிர சைடு வந்து இந்த சைடா இருக்குன்னா இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது பண்ணும்போது நம்ம நெஞ்சை நிமித்திக்கணும், அப்டமன் டக் பண்ணிக்கணும், கையில வெயிட் வச்சுட்டு இந்த சைடு இது நம்ம விடக்கூடாது. அதுக்காக தான் மெயினாக வெயிட் வச்சுக்கணும். அதை தாண்டி நம்ம பிடிக்கிறது தான் இந்த மசில்ஸ்க்கான ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி இப்போ ஆப்போசிட் சைடு ரெண்டு சைடுக்குமே நீங்க வந்து வெயிட் வச்சுக்கிட்டு நேராக பண்ணிக்கணும். இதே மாதிரி அடுத்த வேரியேஷன் ரெண்டு கையிலுமே வெயிட் வச்சுக்கிட்டு நீங்க பண்ணலாம். ரெண்டு கையிலையும் வெயிட் வச்சுக்கிட்டுமே கால் ஏறி ஏறி இறங்கலாம். ஸோ அதை நீங்க வந்து வேரியேஷன் நீங்க பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் ஏதாவது ஒரு வெயிட் இந்த மாதிரி நம்ம கேரி பேக்கில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கிலோவுக்கு வேக்ஸ் இருந்தது, ஸோ அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி இதை அப்படி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கை இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டரை வந்து நல்லா ரெண்டு கையோட ஷோல்டரையும் ஸ்ட்ரைட்டாக நெஞ்சை நிமித்தி வயிறு டைட் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுக்கோங்க. ஷோல்டர் நல்லா பேக்கில் பண்ணிவிட்டு செஸ்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்காக நின்றுக்கிட்டு அப்படியே நடக்கணும். இது விடக்கூடாது. நம்ம அந்த கிரிப்பை விடாமல் அப்படியே நடந்தீங்க அப்படின்னா உங்களோட கோர் மசில் வந்து இதில் ஆக்டிவேட் ஆகுறதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். நம்ம அப்டமன் மசில்ஸை வந்து டைட் பண்ணிக்கணும் இது பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி நேராக பார்த்து நேராக நடக்கணும். உங்களுக்கு ஒருவேளை முட்டி வலி வந்து ஒரு சைடில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எந்த சைடில் முட்டி வலி இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டு நடந்தீங்கன்னா ஸோ வெயிட் வந்து பாடி பேலன்ஸ் ஆகிடும். வெயிட் ஒரு சைடாக விடுறது வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ அப்படி ஸ்டாப் ஆகும்போது நமக்கு மூட்டு வலி குறையிறதுக்குமே சான்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 30 செகண்ட்ஸ் இந்த மாதிரி வெயிட் வச்சுக்கிட்டு கண்டினியூவாக நடக்கணும். இதில் ஒரு 30 செகண்ட் முடிச்சுட்டு அப்புறம் சைடு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் இருந்து நல்லா நெஞ்சை நிமித்திக்கிட்டு அப்டமன் டக் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 30 செகண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும், பண்ணி பாருங்கள். கண்டிப்பாகவே உங்களுக்கு இதோட எஃபெக்ட் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். திரும்ப ஒரு 30 செகண்டு இந்த மாதிரி ஒரு 3 முறை 30 30 செகண்ட் நடங்க.
அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இந்த எக்ஸசைஸ் நான் முன்னாடி சொன்ன அந்த பிரிட்ஜிங் மாதிரி தான். ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணிட்டு இடுப்பை நல்லா தூக்கிக்கோங்க. இடுப்பை தூக்கிட்டு நம்ம வயிறை நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணி நல்லா பிரிட்ஜ் பண்ணிட்டு பொறுமையாக உங்கள் குதிகாலை மேலே, குதிகாலை மட்டும் கீழே வச்சுக்கிட்டு பொறுமையாக அப்படி காலை வச்சு நடந்து வெளியில் போகணும். நீங்கள் நடக்கும்போது இப்படி விட்டு விட்டு இப்படி விட்டு விட்டு தூக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக இதை பிடிச்ச மாதிரியே இருக்கணும். அப்படியே உங்களால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ நடந்து போயிட்டு கீழே வச்சிருங்க. திருப்ப காலை பெண்ட் பண்ணிட்டு திருப்ப ஹிப்பை ரைஸ் பண்ணிக்கோங்க. ரைஸ் பண்ணிவிட்டு வயிறை டைட் பண்ணிவிட்டு பொறுமையாக வாக் அவுட்ஸ் பண்ணணும். Hamstring walk outs. So இந்த மாதிரி பண்ணி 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 ஸ்லோவாக டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது அதே மாதிரி இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களால் எவ்வளோ செகண்ட்ஸ், இது வந்து எப்படின்னா நீங்கள் ஒரு 40 செகண்ட்ஸ் கண்டினியூவாக தொடர்ந்து இப்படி தூக்கணும், இப்படி வாக் பண்ணி போகணும், திரும்ப விட்டுறணும், திரும்ப தூக்கணும், வாக் பண்ணி போகணும், கீழே விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 40 செகண்ட்ஸ் தொடர்ந்து ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ உங்களால் பண்ண முடிஞ்ச லெவலுக்கு வந்து நீங்கள் இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இது என்னன்னா, நம்ம குறிப்பாக இந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணுவோம், தொடைக்கு பின்னாடி இருக்க மசிலை. இந்த ஸ்ட்ரெச்சுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கீழே படுத்துக்கிட்டு கையால் உங்கள் முட்டிக்கு கீழே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு எவ்வளோ தூரம் உங்களால் காலை மேலே தூக்க முடியுமோ தூக்கிட்டு இறக்கிடுங்க. ஸோ இப்படி பண்ணும்போது உங்களோட நரம்பு குறிப்பிட்ட அளவு ஸ்ட்ரெச் ஆகிட்டு திருப்ப ரிலாக்ஸ் ஆகுறது மூலயமா ஷேட்டிக்கானால வரக்கூடிய வலி வந்து உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நர்வ் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிட்டு திருப்ப ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஃப்ரீயாக எவ்வளோ தூரம் உங்களால் தூக்க முடியுதோ அவ்வளோ தூரம் தூக்கிட்டு விட்டிங்கனாலே போதுமானது. டிஸ்க் பல்ஜில் இன்னும் ஒரு சிலருக்கு வந்து இந்த நீ டு செஸ்ட் எக்ஸசைஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட மூட்டை வந்து முடிஞ்ச வரைக்கும் மேலே தூக்கி நம்ம இடுப்பு வரைக்கும், இது நெஞ்சு வரைக்கும் பிடிக்கிறது, அதான் நீ டு செஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு வேளை உங்களுக்கு பண்ண முடியல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு காலை மட்டும் மடக்கிக்கோங்க, முட்டிக்கு கீழே கையை பிடிச்சிக்கோங்க. நான் எப்போவுமே முட்டிக்கு மேலே பிடிச்சி அழுத்த சொல்ல மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு காலாக பண்ணுங்க. இந்த கால் பண்ணும்போது இந்த கால் முழுசாக வந்து தரையில் படிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி இதில் ஒரு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இதில் ஒரு 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. அடுத்த நாள் உங்களுக்கு வலி வரலனா மட்டும் கவுண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதோ இல்லை வந்து எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணுறதோ பண்ணுங்க. ஒருவேளை வலி வந்ததுன்னா திருப்ப ஒரு 2 டேஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணி பாருங்க எக்ஸசைஸ். ஏன்னா எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பாடி வந்து அதுக்கு அடாப்ட் ஆகணும். இன்னொன்று பெயின் சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்குது, வலி வந்து நம்ம கொஞ்சம் அசைஞ்சாலே வலி அதிகமாக இருக்குன்னா அந்த டைம் சென்சிட்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் எது பண்ணாலுமே உங்களுக்கு வலி அதிகமாகும். ஸோ வலி அதிகமாக இருக்கும்போது எக்ஸசைஸ் பண்ணாமல் ரெஸ்ட் எடுங்க. வலி குறைஞ்சதுக்கப்புறம் எக்ஸசைஸை பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் சொன்ன உடற்பயிற்சிகள் மற்றும் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு நம்ம PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா நீங்க மட்டும் பார்க்கறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.